koppiyam உண்மையும் பின்னணியும்.
தமிழகத்தின் தலைநகரான சென்னையில மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் IPS ரவுடிகளுக்கு புரியும் பாசையில பேசிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் திருச்சியில வருண் IPS operation அகழியில ரவுடிகளை வலவீசி பிடிச்சிட்டு இருக்கிறார். கூடுதலாக kovai கமிஷனர் kovai ரவுடிகளுக்கு பாடம் கற்பிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கு இடையில நாமக்கல் மாவட்டத்தில் வடமாநில கொள்ளையர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
தமிழகத்தில் கடந்த 3 மாதங்களாக ரவுடிகளுக்கு எதிராக துப்பாக்கிகள் வெடித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கடந்த வியாழக்கிழமை அன்று கேரள மாநிலம் திருச்சூரில் 3 ATM மிஷின்களை உடைத்து கேரள போலீசாருக்கு போக்கு காட்டிவிட்டு கொள்ளையடித்த பணத்துடன் அங்கிருந்து தப்பி உள்ளனர்.
Seized amount, but the lost amount is around 65 lakh rupees. 3 ATM.
Where?
First one Irinjalakuda, yeah, SBI ATM. First one Irinjalakuda comes under the Thrissur Rural Police, then Thrissur City, then another one from VO. It also comes under Thrissur City Police Department.
Sir, you confirm this accused including that?
Yeah, same accused included in this offense.
How many members, sir?
As per our information, 7 members included in this offense.
Sir, if any team,
And out of the 7, 5 directly involved in this crime.
If any other team involved with this case, sir?
I have to interrogate with that culprit, then only I can say anything regarding this.
பின்னர் அந்த பகுதிகளில் இருந்த CCTV கேமராக்களை திருச்சூர் போலீசார் ஆய்வு செய்த பொழுது கிரேட்டா காரில் வந்தவர்கள் இந்த கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் தமிழகத்தை நோக்கி செல்வதும் தெரிந்ததும் கடந்த 27ஆம் தேதி காலை 6 மணியளவில் திருச்சூர் SP, Namakkal SP Rajesh கண்ணாவை தொடர்பு கொண்டு ATM கொள்ளையர்கள் குறித்து தெரிவிக்கவே இந்த தகவல் மேலதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்த உடனடியாக லைனில் வந்த சேலம் சரக DIG Uma அவருடைய கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் கொள்ளையர்கள் குறித்த தகவலை தெரிவித்து அனைவரையும் உஷார்படுத்தினார். இதையடுத்து kovai, சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டு கேரள போலீசார் கூறிய காரை எதிர்நோக்கி இருந்திருக்கின்றனர் தமிழக போலீசார். ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீண்டும் தொடர்பு கொண்ட கேரள போலீசார் நாமக்கல் எஸ்பியை அழைத்து அந்த கார் ஒரு கண்டெய்னர் லாரிக்குள் ஏற்றப்பட்டு வருவதால் ஒரு கண்டெய்னர் லாரிகளை நிறுத்தி சோதனையிடவும் போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி வெள்ளிக்கிழமை அன்று காலை சுமார் 9 மணியளவில் நாமக்கல் போலீசார் குமாரபாளையம் சாலையில் வாகனங்களை நிறுத்தி சோதனையிட்டுக் கொண்டிருந்த பொழுது ராஜஸ்தான் மாநில பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரி ஒன்று போலீசார் நிறுத்தியும் நிற்காமல் சென்றது.
இன்னைக்கு காலையில 6 மணிக்கு நம்ம நாமக்கல் எஸ்பி அவங்களுக்கு திருச்சூர்ல இருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்கிறாங்க. திருச்சூரில் ஒரு 3 ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கேருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வர்றதாகவும் அது ஒரு கிரேட்டா காரில் வர்றதா தகவல் சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறோம். வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனங்கள் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம். பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு கண்டெய்னர், அந்த அந்த கண்டெய்னர் லாரியில் வர மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு 8 மணி இருக்குமா, 8 மணி போல், 8:45 போல் நம்மளுடைய டீம், அதாவது நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்க, குமாரபாளையம் ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர் லாரி நிற்காம போகுது. ஸோ நிற்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க.
கேரள மாநிலத்திலிருந்து ஏடிஎம் மிஷின்ல கொள்ளையடிச்சுக்கிட்டு வட மாநிலத்தை சேர்ந்த மர்ம கும்பல் ஒண்ணு கண்டெய்னர் லாரியில கோவையிலிருந்து சேலம் நோக்கி போறதாக போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது. இதுக்கிடையில போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, கொள்ளையர்களின் பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இதையடுத்து போலீசார் அந்த லாரியை இருசக்கர வாகனங்களிலும் போலீஸ் வாகனத்திலும் துரத்தி இருக்கின்றனர். அப்போது சங்ககிரி நோக்கி வேகமாக சென்ற அந்த லாரி அங்கே டோல்கேட் இருப்பதால் அதன் வழியே செல்லாமல் மீண்டும் சென்ற வழியிலேயே திரும்பி வந்தது. இப்படியே இருமுறை சங்ககிரி நகரை சுற்றிவிட்டு வெப்படை என்ற ஊரை நோக்கி சென்ற அந்த லாரியை பற்றிய தகவல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் அலர்ட் செய்யப்பட்டது. இதற்கிடையில் சன்னியாசிப்பட்டி என்ற இடத்திற்கு அருகில் you turn செய்யும் பொழுது ஒரு கார், 2 பைக் ஆகிய வாகனங்களின் மீது அடுத்தடுத்து மோதிய லாரி நிற்காமல் வேகமாக சென்றது. இதனால் அங்குள்ள மக்களும் அந்த வண்டியை நோக்கி கற்களை எறிந்தும் அந்த லாரியை மடக்கி நிறுத்தி டிரைவரை இறக்கி மக்கள் தாக்க முற்பட்டனர்.
சங்ககிரி ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ரயில்வே சங்ககிரி சிமெண்ட் இருக்குது, அங்கேருந்து தான் லாரி துரத்திட்டு வந்தாங்க. கண்டெய்னர் துரத்திட்டு வந்தாங்க போலீஸ்காரர். அந்த பக்கம் வந்து வந்தாங்க, துரத்திட்டு வந்தாங்க. நான் போலீஸ் ஜீப் பின்னாடி தான் நானும் வரேன். மறித்து நிறுத்திட்டாங்க பெட்ரோல் பங்க் கிட்ட. அதே மீறி போலீஸ் எதுவுமே கண்டுக்காமல் ஃபஸ்ட்டு டூ வீலரில் ஏறி வரான் வளைச்சி, அதுக்கடுத்து என் காரில் மாற்றி இழுத்துக்கிட்டே போகிறாப்புல.
அப்பொழுதுதான் அந்த லாரி கேபினில் டிரைவர் ஜுமான் என்பவருடன் சேர்த்து 5 பேர் இருந்தனர் என்பதும் அது திருச்சூரில் இருந்து வருவதும் தெரிய வந்தது. பின்னர் லாரியின் பின்புறத்தை சோதனை செய்த பொழுது அதற்குள் நம்பர் பிளேட் இல்லாத கிரெட்டா காரும் கூடுதலாக 2 நபர்களும் இருந்தனர். இந்நிலையில் அந்த இருவரும் நீல நிற பேக் ஒன்றை தூக்கி கொண்டு தப்பி ஓட முயன்றனர். மேலும் டிரைவர் ஜுமான் இன்ஸ்பெக்டர் தவமணியை தாக்கிவிட்டு காடு போன்ற பகுதிக்குள் நுழைந்த ஜுமானை பிடிக்க முயன்ற பொழுது தனது கையில் இருந்த ஆயுதத்தால் தாக்கவே பதிலுக்கு இன்ஸ்பெக்டர் தவமணி துப்பாக்கியால் சுட்டதில் ஜுமான் இறந்துவிடவே அஸ்ருவிற்கு காலில் குண்டுபட்டதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது.
ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை, கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சு ஓடுறான். ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறான். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் இறங்கி ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிறவர் ஃபஸ்ட்டு ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோட ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போகிறாரு. எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துறாரு. விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவர் சுட்டுறாரு. அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பினானா என்ன, திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிற்க சொல்கிறாரு, நில்லுன்னு சொல்கிறாரு. அவன் பணப்பையை கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்குது, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுகிறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு. அதனால் அவரை சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு. அவனை சுட்டு.
மேலும் இவர்கள் 5 பேரும் ஹரியானாவின் பல்வால் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும், இருவர் அதற்கு அருகில் உள்ள நூக் என்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்றும், இவர்கள் ஏடிஎம் மிஷின்களை கேஸ் வெல்டிங் மூலம் அறுத்தெடுத்து பணத்தை கொள்ளையடிப்பது வழக்கமாக வைத்திருந்திருக்கின்றனர். அதிலும் ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்களில் அதிகமாக பணம் நிரப்பப்படுவதால் அந்த மிஷின்களையே அதிகமாக குறிவைத்து கொள்ளையடித்து வந்திருக்கின்றனர். மேலும் ஹரியானாவில் இருந்து புறப்பட்டு டெல்லியில் லோடுடன் புறப்பட்ட கண்டெய்னர் லாரியில் 5 பேர் வந்துள்ளனர். அதற்கு பிறகு காரை இருவர் எடுத்து வர லாரியை சென்னையில் அன்லோடு செய்துவிட்டு திருச்சூர் சென்றுள்ளனர். அங்கு கூகுள் மேப் உதவியுடன் ஏடிஎம் மெஷின்களை குறித்து வைத்துக் கொண்டு காரில் சென்று கொள்ளையை நிகழ்த்தி இருக்கின்றனர். பின்னர் கண்டெய்னர் லாரியை ஓரிடத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு காரில் கொள்ளையடித்த பணத்தை எடுத்துக்கொண்டு லாரி இருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளனர். சிறிது தூரம் சென்ற பின் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் காரை கண்டெய்னர் லாரியில் ஏற்றிக்கொண்டு எல்லோரும் ஹரியானாவுக்கு திரும்பி போக திட்டமிட்டு இந்த சாலையில் வந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் கேரள போலீசாரும் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வரும் நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் இந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் திருமண இடமெல்லாம் என்கவுண்டர் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தற்போது நாமக்கல்ல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த என்கவுண்டர் சம்பவத்தில் ஒரு வடமாநில கொள்ளையன் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நாமக்கல் சேலம் பகுதிகளில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி போலீசார் அதிரடியான சம்பவங்கள் மூலமாக சமூகத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.